ஊழல் குறைந்த முதல் 10 நாடுகள். டென்மார்க் 90 புள்ளிகள் பெற்று முதலிடத்திலும், பின்லாந்து 88 புள்ளிகள் இரண்டாவது இடம், சிங்கப்பூர் 84 புள்ளிகள் மூன்றாவது இடம், நியூசிலாந்து 83 புள்ளிகள் நான்காவது இடம், லக்சம்பர்க் 81 புள்ளிகள் ஐந்தாவது இடம், நார்வே 81 புள்ளிகள் 5, சுவிட்சர்லாந்து 81 புள்ளிகள் 5, ஸ்வீடன் 80 புள்ளிகள் 8 எட்டாவது இடத்தில், நெதர்லாந்து ஒன்பதாவது இடத்தில் 78 புள்ளிகளுடன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, ஐஸ்லாந்து, அயர்லாந்து முறையே 77 புள்ளிகள் 10வது இடத்திலும் உள்ளது. ஊழல் குறைந்த முதல் 10 நாடுகள். அதே மாதிரி ஊழல் மிகுந்த கடைசி 5 நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு சூடான் 8 புள்ளியில் 180வது இடம், சோமாலியா 9 புள்ளிகளில் 179வது இடம், வெனிசுலா 10 புள்ளிகள் 178வது இடம், சிரியா 12 புள்ளிகள் 177வது இடம், ஏமன் 13 புள்ளிகள் 173வது இடம். அதே மாதிரி நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சீனா 43 புள்ளிகள் பெற்று 76வது இடத்திலும், நேபாளம் 34 புள்ளிகள் பெற்று 107வது இடத்திலும், இலங்கை 32 புள்ளிகள் பெற்று 121வது இடத்திலும், பாகிஸ்தான் 27 புள்ளிகள் பெற்று 135வது இடத்திலும், வங்கதேசம் 23 புள்ளிகள் பெற்று 151வது இடத்திலும் உள்ளது. அதே மாதிரி நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 180 நாடுகள் இடம்பெற்றிருந்த 2024ஆம் ஆண்டுக்கான பட்டியலில் இந்தியா 38 புள்ளிகள் பெற்று 96வது இடத்தில் உள்ளது.
Subscribe.
இதுதான் இந்த ஊழல் குறைந்த முதல் 10 நாடுகளோட பட்டியல். நன்றி.